Let the world hear his word.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழாவது வசனம். ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்கள் பிரிட்டனுக்காக பிரெஞ்சு அண்ட் இந்தியன் யுத்தத்தில் போரிட்டார். சில வருடங்களுக்கு முன்பு அமெரிக்க ஜனாதிபதிகள் தினம் என்று கொண்டாடப்படும் ஒரு நாளில் அமெரிக்காவின் காங்கிரஸ் நூலகம் ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்கள் எழுதிய எட்டாயிரம் கடிதங்களை இணையத்திலே பதிவிட்டது. அதில் ஒரு கடிதம் யுத்தம் முடிந்த பின்பு அவர் தன் தாயாருக்கு எழுதிய கடிதம். அதில் ஜார்ஜ் வாஷிங்டன் இவ்வாறு எழுதியிருந்தார்: இந்த யுத்தத்தில் நான் ஒரு காயமும் படாமல் மிகவும் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்துக் கொண்டேன். என்னுடைய சட்டையில் நான்கு துப்பாக்கி குண்டுகள் பட்டது. என்னை குறிவைத்து குதிரையிலிருந்து சுடப்பட்ட இரண்டு குண்டுகள் எனக்கு கீழே சென்றன என்று எழுதியிருந்தார். நான்கு குண்டுகள் அவர் அணிந்திருந்த சட்டை வழியாக சென்றும், குதிரையில் இருந்து சுடப்பட்ட இரண்டு குண்டுகள் அவருக்கு அடியில் சென்றும் அவர் சாகாமல் ஒரு காயமும் படாமல் உயிர் பிழைத்துக் கொண்டார் என்றால் பின்னாட்களில் தேவன் அவரை குறித்து மிக உன்னத திட்டம் வைத்திருந்தார் என்றுதான் சொல்ல முடியும். ஆம், பின்னாட்களில் அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் அவரை அன்று பாதுகாத்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் பலவிதமான ஆபத்துகள் வழியாக கடந்து சென்றிருக்கிறோம். ஆனாலும் அவைகள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாதபடி தேவன் இத்தனை நாட்களாக நம்மை காப்பாற்றி வருகிறார் என்றால் தேவன் நம்மீதும் ஒரு உன்னத நோக்கம் வைத்திருக்கிறார் என்றுதான் அர்த்தம். எபிரேய குடும்பங்களில் பிறக்கும் ஆண் குழந்தைகளை கொல்ல வேண்டும் அல்லது நைல் நதியில் போட்டுவிட வேண்டும் என்று பார்வோன் கட்டளையிட்ட போது எபிரேய குடும்பத்தில் பிறந்த ஆண் குழந்தைகள் அனைத்தும் கொலை செய்யப்பட்டன. ஆனால் மோசேயை மட்டும் தேவன் பாதுகாத்தார். பார்வோன் அரண்மனையிலேயே வளர தேவன் உதவி செய்தார். காரணம், பின் நாட்களில் தமது ஜனமாகிய இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து மீட்டு கானானுக்கு அழைத்துச் செல்வதற்காக மோசேயை தலைவனாகவும் அதிபதியாகவும் பயன்படுத்த தேவன் திட்டம் வைத்திருந்தார். ஆகவேதான் நைல் நதிக்கும் பார்வோனின் பட்டயத்திற்கும் இரையாகாமல் தேவன் மோசேயை பாதுகாத்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை இந்நாள் வரை பாதுகாத்து வைத்திருக்கிறார் என்றால் நம்மை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டம் நிறைவேறும் வரை எந்த தீங்கும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. ஆம், தேவ பாதுகாப்பு நமக்கு நிச்சயம் உண்டு. ஆகவே நம்மை சுற்றி இருக்கும் பயங்கரமான வியாதிகளையும் மரணங்களையும் மரண செய்திகளையும் கேட்டு பயப்படாமல் விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தைகளை அறிக்கையிடுவோம். விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் தேவன் நம்மை தமது செட்டையின் மறைவில் வைத்து பாதுகாப்பார். ஆகவே வியாதிகளை பார்த்து பயப்படாமல் விசுவாசத்தோடு இருப்போம். தேவ பாதுகாப்பு நமக்கு நிச்சயம் உண்டு. அவர் நம்மை கைவிடவே மாட்டார். God bless you. Have a blessed day.